இப்போ உங்களுடைய பாமகவுடைய தொண்டர்கள் எல்லாம் நம்ம வந்து வளர வேண்டிய இடத்துல இருக்கிறோம், வெற்றி பெறணும் இந்த தேர்தலில் நினச்சிட்டு இருக்காங்க. தொடர்ந்து உங்களுக்கும் உங்கள் மகன்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த கருத்து வேறுபாடு
அது சரி அது சரி செய்யப்படும். சரி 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 செய்யப்படும். சரி செய்தால்தான் தேர்தலை சந்திக்க முடியும்.
இல்லை சரி செய்வதற்காக தான் இந்த பயணமா?
அது மட்டும் இல்லை, இந்த பல்லு வலி நான் சொன்ன நேற்று
சென்னை பயணம்.
ஆ
சொன்னேன்ல, பல்லு வலி அது மாதிரி
ஐயா, அமித்ஷா வந்து இன்னைக்கு வந்து மதுரையில வந்திருக்காரு. வந்து வந்து இன்னைக்கு இந்த அதிமுக தலைமையில ஆட்சி, பாஜகவும் அதிமுக கூட்டணி ஆட்சி தான், தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் சரியாக தான் சொல்லியிருக்காரு. ம் சரி,
பாஜகவுடன் கூட்டணி சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்? இதான் பேசுறீங்களே.
ஆல்ரெடி இருக்கிறோம்.
இது
தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
பாமக கூட்டணியில இருக்கு.
அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது. அவர் சொன்னது முதல்ல சொன்னது சரி.
திமுக வந்து மக்கள் வெளியேற்றணும்னு நினைக்கிறாங்க, திமுக ஆட்சியிலிருந்து அகற்றணும்னு நினைக்கிறாங்க மக்கள், அவங்களே அகற்றுவாங்க. அமித்ஷா அகற்றணும்லாண்டியும் மக்கள் அகற்றுவாங்க திமுகல திமுக அப்படின்றாங்க.
அவர் என்ன சொல்றேன்னா,
நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இப்போ எதை பற்றியும் எந்த கட்சியை பற்றியும் குறை சொல்லுகின்ற நேரம் அல்ல. அது நேரம் வரும்போது கூட்டணி எந்த கூட்டணிங்க என்னன்றது போது அப்போது சொல்ல வேண்டிய கருத்துக்கள்
நீங்க நல்ல செய்தி வரும்னு மதியமே சொன்னீங்க, விரைவில் இந்த வியாழக்கிழமைக்குள்ள வந்துருமா?
வரும். தம்பி வந்துடும் வந்துடும், வியாழக்கிழமை வந்துடும்.
சரி
உங்களுடைய நண்பர்கள் அங்கே வந்து புடைசூழ வந்து நிற்பாங்க. ஓ முப்பத்தி ஆறு வியாழக்கிழமை சந்திச்சிருக்கேன் வியாழந்தோறும். ம்
ஐயாவும் சின்னையாவும் சேர்ந்து ஆன சந்திப்பா வேலைக்கிழமை அமையும்னு நினைக்கலாமா சார்? எடுத்துக்கலாமா?
நீ உங்கள் நீங்கள் விரும்புகிறீங்க இல்லையா? ஆமாம். உங்கள் உங்களுடைய ஆசை நிறைவேறலாம், நிறைவேறாமலும் போகலாம்.
சரி ஓகே.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.